காஷ்மீர்ல தீவிரவாதிகளால் கொல்லப்பட்ட நான்கு இராணுவ துணைப்படை இராணுவ அதிகாரிகளுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக இன்று நாங்கள் ஏற்பாடு செய்திருந்த பிரம்மாண்டமான கூட்டத்தை எல்லாம் ரத்து செய்திருக்கிறோம். அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக காலையில அறிஞர்கள் கூட்டம் என்று கூட்டம் இருந்தது. ஏனென்றால் தொடர்ந்து ஒவ்வொரு பிரிவினரையும் சந்தித்து வருங்காலத்துல தேர்தல் அறிக்கையில அவர்களுக்கான கோரிக்கைகளை சேர்த்து பாரதத்தின் மனது Modi யோடு இருக்கிறது என்ற ஒரு திட்டத்தின் அடிப்படையில நேற்றைய தினம் மரியாதைக்குரிய எங்களது அகில பாரத தலைவர் அமித்ஷா அவர்கள் நெசவாளர்களை சந்தித்தார்கள். அதே போல இன்று சென்னையில மரியாதைக்குரிய நிதின் கட்கரி அவர்கள் அறிஞர்களை, கல்வியாளர்களை சந்திப்பதாக இருந்தது. அந்த கூட்டமும் மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது, ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல இன்று மாலை சென்னையை சார்ந்த வாக்குச்சாவடி பொறுப்பாளர்கள் பத்தாயிரத்திற்கு மேல் சென்னை ராயப்பேட்டா அந்த அரங்கில கூட்டம் நடப்பதாக இருந்தது. அதுவும் மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக. ஆக பாரதிய ஜனதா கட்சி இந்த குறிப்பாக நமது தூத்துக்குடியில பேர் என்ன? தூத்துக்குடியில வந்து ஒரு தம்பி சுப்பிரமணியம், அவருக்கு நாம எனது ஆழ்ந்த இரங்கலையும் அவங்க குடும்பத்திற்கு ஆழ்ந்த இரங்கலையும் ஆறுதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தூத்துக்குடியை சார்ந்த சுப்பிரமணியமும் இந்த இறந்த வீரர்களில் ஒருவராக இருப்பது நமக்கு மிகுந்த கவலை அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதனால் பாரதிய ஜனதா கட்சியை மட்டும் இல்லை, தன் தேசமே அவர்களோடு இருக்கிறது என்பதற்கு இன்றைய நிகழ்ச்சிகள் எல்லாம் ரத்து செய்யப்படுகிறது.
மேடம், ஏற்கனவே பழைய தேர்தல் அறிக்கைகளை கொடுக்கப்பட்ட ப- பழைய வாக்குறுதிகள் எதிர்கட்சிகள் வந்துட்டு பல விமர்சனங்கள் பண்றாங்க. அந்த பதினெட்டு லட்சம் கொடுக்கல, விவசாயிகளுடைய அந்த வருமானத்தை ரெட்டிப்பாக்கலன்னு சொல்லிட்டு. இப்போ அனைத்து விதமான ப- அ, ஒவ்வொரு ம- மதத்தினர், ஜாதியினர், அந்த பகுதி மக்களை கூப்பிட்டு அவங்கள்ட்ட இருந்து கருத்துக்களை கேட்கறீங்க. அந்த கொடுக்கப்படக்கூடிய வாக்குறுதிகள் எந்த அளவுக்கு நிறைவேறும்?
எல்லா வாக்குறுதிகளும் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. யார் வேண்டுமானாலும் கேட்கலாம். அதாவது சில வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டிருக்கலாம், சில வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படுவதற்கான ஆரம்ப நிலையில இருக்கலாம், சில வாக்குறுதிகள் ஆரம்பிக்கப்பட்டு தொடர் நிலையில இருக்கலாம். ஆனா எல்லா வாக்குறுதிகளும் கவனிக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான். நீங்க இதற்கு முன்னால இருந்த கட்சிகளை விட பாரதிய ஜனதா கட்சி குறிப்பாக தமிழகத்திற்கு நேற்றைய தினம் எங்களது அகில பாரத தலைவரின் உரையை கேட்டாலே தெரியும், ஐந்து லட்சத்தி ஐந்து லட்சம் கோடிக்கு தமிழகத்திற்கு மட்டும் முதலீடு செய்யப்பட்டிருக்கிறது என்று பட்டியலிட்டார்கள். அதனால எங்களை கேள்வி கேட்பதற்கு முன்னால் அவங்க என்ன செஞ்சாங்கன்னு மட்டும் இல்லை, எங்களது குறிக்கோள் இன்று திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸ் இலங்கை தமிழர்களை பாதுகாக்கவில்லை, இந்திய தமிழர்களை பாதுகாக்கவில்லை, தமிழகத்திற்கு எந்த திட்டமும் கொண்டு வரவில்லை. நாங்கள் ஏற்கனவே சொன்னதை எங்கள் அகில பாரத தலைவர் தெளிவாக சொல்லியிருக்கிறார். எங்களால் பட்டியலிட முடியும், ஸ்டாலின் போன்றவர்களால் பட்டியலிட முடியுமா? ஆக அந்த நேர்மறையான அந்த அரசியலை மக்களிடம் நாங்கள் எடுத்துச் செல்வோம். நிச்சயமாக மக்களுக்கு நன்றாக தெரியும். இன்னைக்கு மரியாதைக்குரிய Modi அவர்கள் பேசியிருக்கிறார்கள், இந்த நாடு காப்பாற்றப்பட வேண்டும். இன்னைக்கு பாருங்க, நமது இராணுவ வீரர்களை காப்பாற்ற முடியாத ஒரு தீவிரவாத தாக்குதல் நடந்திருக்கிறது. இவையெல்லாம் நாட்டில் ஒரு நாடு பாதுகாக்க இருக்க வேண்டும் என்றால் மரியாதைக்குரிய Modi அவர்கள் மறுபடியும் பிரதமராக வர வேண்டும் என்பதைத்தான் நான் இங்கே சொல்லிக்கொள்கிறேன்.
மேம், தமிழகத்தில் பாஜகவுடைய கூட்டணி இறுதி செய்யப்பட்டு எப்போது அதிகாரப்பூர்வமா அறிவிப்பீங்க?
நேற்று கூட்டணி பேச்சுவார்த்தைகள்,
வெகு விரைவில் அறிவிக்கப்படும், இரண்டு மூன்று நாட்களில் அறிவிக்கப்படும்.
நேற்று நடந்த பேச்சுவார்த்தையில என்ன மேம்
நேற்று நடந்த பேச்சுவார்த்தை சுமூகமாக நடைபெற்று வருகிறது, சரியான பாதையில் நடைபெற்று வருகிறது. இனிப்பான செய்தியை, சுவையான செய்தியை, மகிழ்ச்சியான செய்தியை பகிர்ந்து கொள்ளும் அளவிற்கு நடைபெற்று வருகிறது.
உங்க கூட்டணியில வேற எந்தெந்த கட்சியெல்லாம் இடம்பெறும்ன்றது?
காங்கிரஸ் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இல்லாத கட்சிகள் எங்கள் கூட்டணியில் இடம்பெறும்.
இப்ப திமுக கூட்டணியில இருக்க கட்சியோடயும் பேசிட்டு இருக்கீங்களா மேம்?
இல்ல, காங்கிரஸ் திமுக கூட்டணியில் இல்லாத கட்சிகள் நான் சொல்லிட்டேன்.
இப்போ இருக்கு
இல்ல, தேமுதிகவோட பேச்சுவார்த்தை நடந்ததா சொன்னாங்க.
இல்ல, காங்கிரஸ் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் இல்லாத கட்சிகள்
எத்தனை தொகுதி பாஜக எத்தனை தொகுதிகள் கேட்கும்?
மேம், நீங்க நீங்க தேர்தலில் போட்டியிடுவீங்களா மேம்?
அதெல்லாம் அப்புறம் பார்க்கலாம்.
இல்ல மேம், பாஜக எத்தனை தொகுதிகள் கேட்கும்?
எல்லாமே அதிகாரப்பூர்வம் உங்களுக்கு வருவதை போல தமிழகத்தில் ஒரு பலமான கூட்டணி அமையும்.
நான் கொஞ்சம் பின்னாடி போகணும்.
அந்த கூட்டணி வெற்றி பெறும். வருகின்ற இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் மாபெரும் திருப்புமுனை ஏற்படும்.
இப்போ எதுனா கரெக்டாக வருதா? அப்படியே ஃப்ரீஸ் ஆகி ஃப்ரீஸ் தான் வருது.
ஒரு நல்ல திசையை நோக்கி எங்களது கூட்டணி பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருகிறது. விரைவில் நல்ல செய்தியை அறிவிப்போம்.
ஆ,
வெகு விரைவில் நல்ல செய்தியை அறிவிப்போம்.
மேம், இந்த இரட்டை இலக்க தொகுதிகள் பாஜக பெறுமா அப்படின்றது தான் அவங்களுடைய
இந்தம்மா பேசுகிறாங்க.
அதாவது இலக்கு
கேள்வியா இருக்கு.
ஐயோ,
என்பது திமுக காங்கிரஸை தோற்கடிப்பது. இலக்கு என்பது நல்ல பாராளுமன்ற உறுப்பினர்கள், திறமையான பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்திற்கு செல்வது.
சரி ஓகே, நான் ப்ளே பண்ணுறேன்.
இலக்கு என்பது பல இடங்களில் அதிக இடங்களில் வெற்றி பெறுவது.
ஆ,
ஆக இப்பொழுது எங்களது நோக்கம் அந்த இலக்கே தவிர நீங்கள் சொல்லுகின்ற இலக்கு அல்ல என்பது எனது கருத்து.
எல்லாரும் வேறு யாருனா லைவ் எடுக்கிறாங்களா? எல்லாரும் லைவா? மற்ற சேனல்லாம் லைவா?
பல கட்சிகளோடு பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது.
வேறு எந்த
இந்தந்த கட்சி நான் சொல்ல முடியாது, பல கட்சிகளோடு பேசுவ பேச்சுவார்த்தை நடைபெற்று.
ஓகே.
தான் சொல்லியிருந்தாங்க. அவங்களோட பேச்சுவார்த்தை எந்த கட்டத்துல இருக்கு?
இல்லை, அதைத்தான் சொல்கிறேன். பல கட்சிகளோடு பேச்சுவார்த்தை நடைபெறுகிறது. திமுக காங்கிரஸ் கூட்டணியில் அல்லாத பல கட்சிகளோடு பேச்சுவார்த்தை நடைபெறுகிறது.
மேம் மேம் இப்போ வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலம் இன்ன பிற க- கூட்டணி கட்சி தலைவர்களோட பேசினதா ஒரு தகவல் இருக்கு, உறுதிப்படுத்தப்படாத தகவல்.
சரி, ஓகே, அப்படியே இருக்கட்டும்.
அந்த மாதிரி ஏதாவது வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலமா பேச்சுவார்த்தை நடந்ததா?
வீடியோ கான்ஃபரன்ஸா? கான்ஃபரன்ஸ் நடந்தது, வீடியோ கான்ஃபரன்ஸ் நடக்கல.
ஹாட் சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா உடனே நம்மளுடைய Funnett வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.